விடுமுறை தினத்தினை முன்னிட்டு கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட வந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. Sivagangai மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கீழடி தொல்லியல் தளத்திற்கு விடுமுறை தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் வருகை தந்தனர். தமிழர் நாகரிகத்தின் தொன்மையை எடுத்துரைக்கும் கீழடி அகழாய்வு கண்டுபிடிப்புகள், அங்கு அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்கள் ஆகியவற்றை மாணவர்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு அறிந்து கொண்டனர். வரலாறு, பண்பாடு குறித்து நேரடியாக அறிந்து கொள்ளும் வாய்ப்பாக இது அமைந்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் பெற்றோர்களுடன் வந்த குடும்பங்கள், சுற்றுலா பயணிகள் ஆகியோரும் கீழடியின் சிறப்புகளை பார்வையிட்டு தமிழர் நாகரிகத்தின் பெருமையை உணர்ந்தனர். வழிகாட்டிகள் மூலம் வழங்கப்பட்ட விளக்கங்கள் பார்வையாளர்களிடையே கூடுதல் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. பார்வையாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை உறுதி செய்ய போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விடுமுறை நாட்களிலும் இதுபோன்ற கல்வி சார்ந்த சுற்றுலா இடங்களுக்கு வருகை அதிகரிப்பது மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு முக்கியமானதாக உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர்.
அண்ணே, வெளியில இந்த போர்டு நிற்கிறா பாருங்க.
இங்கிட்டு வாடா பாரதி.
ஆடு.
எழுத்தறிவு, பழம்பெரும் இலக்கியங்கள், பல்வேறு வகையான கலைகள், பிரமிக்க வைக்கும் நுண்திறன் மிக்க கைவினை தொழில்கள் என நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கு. இந்த தமிழக நிலப்பரப்புல மனித குல வரலாற்றோட தொடக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரக்கணக்கான, ஏன் லட்ச தமிழக நிலப்பரப்பானது தொன்மையான
15 வட்டம் டொம்மு டொம்முன்னு இவ்வளோ உயரத்துல இருந்து கீழே விழுந்துருக்கு. உடையவே உடையாது. அதுதான் ஐஃபோன் ப்ராப்ளம்.
வணக்கம், என் பெயர் தேன்மொழி. நான் சென்னையிலேருந்து வரோம். நானும் எங்கள் ஃபேமிலியும் இங்கே விடுமுறைக்காக வந்திருக்கோம். கிறிஸ்மஸ் நியூ இயர் லீவுக்காக இங்கே கீழடி மியூசியம்க்கு வந்திருக்கோம். இங்கே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பழைய காலத்து பொருட்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் நல்லா கற்றுக்கிறதுக்கு நல்லா இதுவாக இருக்குது வாட்டமாக. நாங்கள் அடுத்து வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. என் பேர் தேன்மொழி.